I know part is used.
Achchuveli கைத்தொழில் பேட்டையினை கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி பார்வையிட்டுள்ளார். கைத்தொழில் துறையை மேம்படுத்தும் நோக்கில் குறித்த இடத்திற்கு இன்று அவர் விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது அச்சுவேலியில் இயங்கி வரும் மரக்கறி எண்ணெய் உற்பத்தி செய்யும் நிலையத்தினை பார்வையிட்டு அதன் செயற்பாடுகள் தொடர்பில் ஊழியர்களுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். இங்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் அனைத்து கைத்தொழில் நிலையங்களையும் மேம்படுத்தி அவற்றின் வினைத்திறனை அதிகரிக்கும் நோக்கில் குறித்த களப்பணி இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார்.
ශ්‍රී ලාංකිකයෝ හැමදෙනාටම විශේෂයෙන් Sri Lanka ඩයස්පෝරාව ලෝකේ හැම රටකම ඉන්න අය සිංහල දෙමළ මුස්ලිම් භේදයකින් තොරව අද ලෑස්ති වෙලා ඉන්නවා ලංකාවට ආයෝජන ගේන්න. මොකද මීට කලින් ඒ අයට තිබිච්ච ප්‍රශ්න කීපයක් තියෙනවා. මොකද ඒ අය ආයෝජන ඉදිරිපත් කර ගමන් පගාව ඉල්ලනවා. විශේෂයෙන් දේශපාලකයෝ ඇමතිවරු තමයි වැඩියම පගාව ඉල්ලලා තියෙන්නේ. අද අපේ ආණ්ඩුවේ කිසි කෙනෙකුට කිසි කෙනෙක් රුපියලක්වත් පගාව දෙන්න අවශ්‍ය නැහැ. ජනාධිපතිතුමා ඉතා පැහැදිලිව කියලා තියෙනවා ආයෝජකින්ට වතුර වීදුරුවක්වත් අපට එපා කියලා. ඒ නිසා ආයෝජකයන්ට බය නැතුව නිදහසේ එන්න පුළුවන්. ඉතින් අපි ශ්‍රී ලාංකික ඩයස්පෝරාව ලෝකේ හැම රටකම ඉන්නවා. ඒ හැමෝටම ආරාධනා කරනවා එන්න අපිත් එක්ක එකතු වෙලා මේ රටට ආයෝජන ගේන්න කියලා.
Northern region has been identified as one of those priority zones. We will continue to engage. We will continue to visit these areas to identify hotspots and to develop them, to invite investors and to create a world-class facility based on the northern region that everyone can be proud of through the development initiative. Thank you.
இன்று நாங்கள் விசேடமாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் அந்துன்னத்தி அவர்களும், அதே போன்று நிதி அமைச்சின் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும அவர்களும், அதே போன்று நானும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று விசேடமாக இந்த கைத்தொழில் பேட்டைகள் தொடர்பாகவும் கைத்தொழில் துறையை கட்டியெழுப்புவது தொடர்பாகவும் அதற்கான கள ஆய்வு ஒரு அறிக்கை சமர்ப்பதற்கான ஒரு நடவடிக்கை இன்று நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதன் பொழுதுக்கே விசேடமாக இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். அப்ப இந்த பிரதேசத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இந்த தொழிற்சாலையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இவ்வாறான வளங்கள் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அதற்கான ஆளுமை இருக்கின்றது, அதற்கான ஆள்புலமும் இருக்கின்றது. இவைகள் அனைத்தையும் வைத்துக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கின்றோம் என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அந்த வகையில் விசேடமாக எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம், எங்களுடைய ஜனாதிபதியும் இம்முறை வரவு செலவு திட்டத்திலும் கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளை நாங்கள் வடமாகாணத்தை நோக்கி செய்திருக்கின்றோம். அப்ப அதனால் எங்களுக்கும் தேவை இருக்கின்றது. விசேடமாக அதாவது கைத்தொழில் மயமாக மாற்றுகின்ற ஒரு நடவடிக்கை நோக்கி பிரவேசிப்பதற்கான ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கைக்கான கள ஆய்வே இன்று இடம்பெறுகின்றது.
இதேவேளை காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையிலான ஆளுந்தரப்பினர் விஜயம் செய்துள்ளனர். இதன்போது கடற்தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகர், நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும, நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் ம. பிரதீபன், கோப்பாய் பிரதேச செயலர் சிவஸ்ரீ உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
And I know part is used. The question is how many acres are available with limestone.
මෙතන කිව්වා නේද මේ තියෙනවා කියලා.
ESMB and Kagin have it confirmed.
ඔව් දෙකක් තියෙනවා. සිමෙන්ට් කෝපරේෂන් and Lanka. දෙකෙනුත් ඉල්ලුවා. මේ මිනිස්සයා මේ යකඩ කපන එක. ස්ටොප් කරේ 19 ජූන් 15 යුද්ධ පටන් ගත්තා.
1950.
එහෙමම උඩින් එහාට කරන්නේ බුල්ඩෝසර් එකකින් තල්ලු කරනවා කොපර්. උඩින් එහෙමම වැටෙනවා සර්. ඒකයි ඔය ඔච්චර මහත වීම මේකේ තියෙනවා. එතකොට
මේකෙන් සිමෙන්ති කොච්චර විතර හැදුවද දවසකට?
දවසකට 1800 මැට්‍රික් ටොන් කිල් එකේ ඉඳන් එනවා.
பாரிய தொழிற்சாலைகளுக்கு முன்னால் இருந்து பேச வேண்டிய நாங்கள் இன்று காடுகள் உள்ளே இருந்து முணங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். 1990ஆம் ஆண்டுகளில் இவ்வாறான ஒரு தொழிற்சாலை இருந்ததா என்று பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது, மகிமையாகவும் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு மகிமையான ஒரு தொழில்நுட்பத்தை அல்லது தொழிற்சாலை இருந்த இடம் இன்றைக்கு காடுகள் மண்டி கரைந்து போயிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அதனால்தான் எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம், இந்த பிரதேசத்தை மாத்திரமல்ல நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொழில்துறைகளையும் மேம்படுத்துகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வேலையை முன்னெடுக்கின்ற வேலைகள் விசேடமாக நாங்கள் வடமாகாணத்திற்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம். அந்த கவனத்தை செலுத்திய முதலாவது வேலையாக எங்களுக்கு இருப்பது வேறு எதுவுமல்ல, கடந்த காலத்தில் எங்களுக்கு இல்லாது போன தமிழர்களுடைய அபிமானத்தை, தன்மானத்தை மீள கட்டி எழுப்புகின்ற இந்த KKS தொழில்பேட்டையை நவீனமயமாக எப்படி கையாள்வது, எப்படி மீள புனர் நிர்மாணிப்பது என்கின்ற செயற்பாட்டுக்காகவே நாங்கள் இன்று எங்களுடைய 3 கேபினட் அமைச்சர்கள் கலந்து கொண்டு இந்த வேலைகளை ஆய்வு செய்து வருகின்றோம். அவ்வாறு ஆய்வு செய்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்ற ஒரு உண்மை இருக்கின்றது, வேற எதுவும் அல்ல, இது ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த அரிய சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு ஒரு புதிய உலகத்தை நோக்கி செல்ல வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் உலகத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். அதே போல் இலங்கையர்கள் அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இவ்வாறான பிரதேசங்களுடைய பிரதேசம் என்பது, இலங்கை என்பது, வடமாகாணம் என்பது வேறொரு இடத்திற்கு உயர்த்தி வைப்பதற்கான செயற்பாடுகளை எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அதற்காக இம்முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளையும் கூட எங்களுடைய அரசாங்கம் செய்திருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு இல்லாது போயிருக்கின்ற நம்பிக்கை இழந்திருக்கின்ற, நம்பிக்கை இழந்ததன் காரணமாக எங்களுடைய இளைஞர்கள் அனைவரும் நாட்டை விட்டு ஓடுகின்ற நிலைமையை நிறுத்த வேண்டும் என்றால், நாளைக்கு இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்கின்ற மனநிலையை உருவாக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் கைத்தொழில் ரீதியாக முன்னேற்றமடைய வேண்டும். அதற்கான ஆய்வு கள அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காகவும் அதற்கான வேலை திட்டங்களை உருவாக்குவதற்காகவும் விசேடமாக காங்கேசன் துறை, அடுத்ததாக பரந்தன், அடுத்து ஆனையிறவு, அதே போன்று குறிஞ்சாந்தீவு, அதே போன்று மாங்குளம் போன்ற பிரதேசங்களை இந்த முக்கோண திட்டத்தில் எதிர்வரும் காலங்களில் ஒரு நவீன தொழில்நுட்ப நிலையங்களாக, தொழில் வலயங்களாக மாற்றுகின்ற செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளுக்கு நாங்கள் இன்றைக்கு இதற்கு வருகை தந்திருக்கின்றோம்.
தொழிற்சாலை வந்து.